நம்ம உலகநாயகன் கமலஹாசன் ஒரு சிறந்த நடிகர், சிறந்த தயாரிப்பாளர், சிறந்த இயக்குனர், இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அதே சமயத்தில் இதுக்கு ஈக்குவலாகவும் ஒரு விஷயம் பண்ணியிருப்பார், அது நமக்கும் தெரிஞ்சது தான். என்ன அப்படின்னா ஒரு சிறந்த பாடகர் அப்படிங்கிறது தான். அதாவது பார்த்தீங்கன்னா அவருடைய குரல் வளம் வந்து அப்படி ஒரு உரத்த குரல். வெறுமனே வந்து மற்ற ஹீரோக்களும் இப்போ பாட ஆரம்பிச்சாங்க. இந்த குத்துப்பாட்டுக்கு பாடுறது அது மட்டும் கிடையாது, உண்மையான முழுமையான சங்கீதம் தெரிஞ்சவர் கமலஹாசன். அவர் வந்து இந்த சுந்தரி நீயும் சுந்தரம் நானும் அந்த மாதிரியான ஒரு இசை நயத்தோடு இருக்க சாங்கை வந்து அவர் பாடுவார். காலா கால வந்த காசு மேலே காசு வந்து மாதிரியான குத்துப்பாட்டும் பாடுவார். ஹேராமில் வந்த ராம் ராம் அப்படிங்கிற சாங்கையும் பாடுவார். ஸோ முழுமையான இசை தெரிந்த ஒரு பாடகர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ அவர் நூற்றுக்கணக்கான பாடல்களை பாடி அதெல்லாமே வேற லெவலில் ஹிட்டாக இருக்குது. அது அவர் படத்துக்கு மட்டும் கிடையாது, மற்ற ஹீரோக்கள் நடிக்கிற படங்களுக்கும் அவர் பாடிக்காரு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம உல்லாசம் படத்தில் அஜித்துக்கு வந்து ஒரு பாட்டு பாடிப்பார், முத்தே முத்தமான அந்த சாங் வேற லெவல் ஹிட்டு. புதுப்பேட்டையில் தனுஷுக்கு ஒரு பாட்டு பாடியிருப்பார், நெருப்பு வாயில் ஓரமாக எரியும்னு, அதுவும் வேற லெவல் ஹிட்டு. இப்படி தொடர்ந்து மற்ற ஹீரோக்களுக்கு பாடிட்டு தான் இருக்காரு. இப்போ இந்த வரிசையில் அவர் வந்து அவருடைய போட்டியாளரும் நண்பருமான super star rajinikanth உக்கு பாடினதே இல்லை அப்படிங்கிறதா ஒரு சுவாரஸ்யமான முரண்பாடு. இப்போ அந்த விஷயத்தை தான் நம்ம lokesh kanagaraj அவர்கள் முறியடிக்க போறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த கூலி படம் வந்து நமக்கே தெரியும், தங்கத்தை மையமாக கொண்ட ஒரு பக்கா கேங்ஸ்டர் ஆக்ஷன் படம் அப்படின்னு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாயசைத்து பாடுற பாடல்கள் இருந்தாலும் கூட பேக்ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாங் தேவைப்படுது. உதாரணம் சொன்னோம்னா நம்ம இந்த புதுப்பேட்டில் வந்த நெருப்பு வாயில் ஓரமாக எரியும்னு ஒரு சாங் வரும், ஃபுல்லாக மாண்டேஜஸ் தான் வரும். கிட்டத்தட்ட அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்து இருக்காம் கூலி படத்தில் பல காட்சிகளில். ஸோ அதையெல்லாம் சேர்ந்து ஒரு சாங்காக பண்ணால் செமையாக இருக்கும். அதுக்கு வந்து கமலையே பாட வச்சா அது வேற லெவலில் மைலேஜாக இருக்கும், படத்தோட அந்த சீனுக்கும் பயங்கரமான எலவேஷனாக இருக்கும்னு lokesh ராஜ்கள் முடிவு பண்ணிக்காரு. அவர் உலகநாயகன் கமலஹாசன் தீவிரமான ரசிகர். ஸோ அவர் இந்த முடிவு எடுத்ததில் ஆச்சரியம் இல்லை. ஸோ இது குறித்து பார்த்தீங்கன்னா கமலிடமும் ரஜினியிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இது ஓகே வாங்கிடுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஓகே பண்ணதுக்கு அப்புறம் anirudh இசையில் உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் இந்த கூலி படத்தில் ஒரு பாட்டு பாட போறாரு அப்படிங்கிற விஷயம் வரப்போது. அதை நம்ம இப்போவே முன்னாடியே சொல்லிடுறோம். ஸோ யாருக்கெல்லாம் கமலோட வாய்ஸ் பிடிக்கும், அவர் பாடிய பாடல்களையே உங்களுக்கு பிடிச்ச பாட்டு என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.